வணக்கம் சார். முனுசாமி சார் முனுசாமி சார் தோட்டத்தில் இருக்கோம். நம்ம இந்தியா குரோ ப்ராடக்ட்டை பற்றி என்ன மகசூல் கிடச்சிதுன்றதை பற்றி முனுசாமி சார் சொல்ல போகிறாரு.
அதுக்கு முன்ன நாலு பயணம் கெமிக்கலாக தான் மருந்து அடித்து செடியும் தெளிவு தெரியல, பூவும் எடுக்கல, காயும் சீராக வரல.
இங்கிலீஷ்
பன்னெண்டு கிலோ பாஞ்சு கிலோ வந்து இருபத்தஞ்சு சென்ட்டு. இப்போ இந்த மருந்தை வாங்கி யூஸ் பண்ண பிறகு வந்து மூணா நாளே எழுபத்தாறு கிலோ வந்தது ஈல்டு.
ம்
அதுக்கப்புறம் இது வரைக்கும் ரெண்டு பயணம் அடிச்சுக்கிறேன். அந்த மருந்து அடித்த பிறகு அதோட இருபது நாள் காய் ஏற்றிக்கிறேன், எந்த விதமான பாதிப்பு இல்லை, அதிக மகசூல். இந்த மருந்தை ஒவ்வொரு விவசாயம் யூஸ் பண்ணால் நல்ல பலனு, மண் தரமும் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
அதனால் கெமிக்கலை குறைச்சிட்டு கூட இதை யூஸ் பண்ணலாம். நாற்பது கிலோ வராத்த நூற்றம்பது கிலோ வர வேண்டிய தகுதி இருக்குது இதில்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மருந்தை எல்லா விவசாயம் அனைவருமே இதுக்கே மாறிட்டாங்கனாவே நல்ல நன்மையாக இருக்கும். காய் தரமும் கலரு எல்லாமே நல்லா லுக்காக இருக்குது. அதனால் இந்த மருந்தை எல்லா விவசாயியும் கூடுதலாக யூஸ் பண்ணால் நல்லது. ஒரு பயணமாவது பூமி பாதுகாப்பு பண்ணால் நல்லது. இந்த மருந்தால் என்னை என்னை பொறுத்தளவுக்கு அந்த செடியை விட்டுடலான்னு நினச்சேன், மஞ்சா மாதிரி வந்து. ஆனால் அந்த மருந்தை யூஸ் பண்ண பிறகு இப்போ இன்றைக்கி இருபத்தி ரெண்டு நாள் காய் ஏற்றிக்கிறேன்.
ஓகே,
அதனால் இந்த மருந்தை எல்லாருமே அனைவரும் அனைத்து விவசாயியுமே யூஸ் பண்ணலாம்.
எல்லோரும் பார்த்தீங்க. நன்றி நன்றி. நல்ல மகசூல் இருக்குது.
நன்றி.
இந்த இதுதான் ஒரு அண்ணன் யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. குரோ மேஜிக்லேருந்து ஃப்ரீலேருந்து எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்காரு. நீங்களும் வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள்.
நல்ல பயன்.
நல்ல ஃபைனு ரிசல்ட்டு. நன்றிண்ணே நன்றிண்ணே.